தேவையில்லாத இடங்கள்ல, தேவையில்லாத நேரத்தில், தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது தான் நம்மளோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. அப்படிப்பட்ட இடங்கள்லேருந்து நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வரக்கூடிய இன்னல்கள்லேருந்து நம்மளை நாமே காப்பாற்றிக்கலாம். அப்படி நம்ம அமைதியாக இருக்க வேண்டிய சில முக்கியமான ஐந்து இடங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, ஒரு நபரை பற்றியோ இல்லை ஒரு விஷயத்தை பற்றியோ நமக்கு முழு விவரம் தெரியலை அப்படின்னும் போது அந்த சமயத்தில் அறகுறையாக சொல்லி மாட்டிக்காமல் அமைதியாக இருந்துடுறது நல்லது. ரெண்டு, அதிகமாக உணர்ச்சி வசப்படும் போது, அதாவது கோவமாகவோ இல்லை ரொம்ப மகிழ்ச்சியாகவோ இல்லை சோகமாகவோ இருக்கும்போது நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அந்த சமயத்தில் அமைதியாக இருக்கிறது நல்லது. மூணு, நமக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் கோல் வச்சுருப்போம், நம்ம எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சில திட்டங்கள்லாம் வச்சுருப்போம். அதை மற்றவங்க கேட்கும்போது அதை பற்றி நம்ம அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. அந்த சமயத்தில் அமைதியாக இருந்துடணும். நாலு, ஒரு நபர் அவங்களோட வேதனையை நம்மக்கிட்ட சொன்னால் ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு அறிவுரை வழங்காமல் அவங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத முத அமைதியாக கேட்கணும். அஞ்சு, நம்மளோட வார்த்தைக்கு மரியாதை இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல சொல்லி நம்ம அவமானப்படுறதை விட சொல்லாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது.